Kanni Rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்சது கன்னியில மட்டும்தான். பன்னெண்டு ராசிகளில் ஒரு கிரகம் ஒரே வீட்டில உச்சம் ஆட்சி பெறுவது அது உங்களுக்கு மட்டும்தான். அப்போ ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. உங்களுக்கு எதில் யார் போய் பேசினாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒருத்தர் செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய குறைய மற்றவங்க பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா உங்க கண்ணுக்கு அப்படியே அது தெரியும். உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க புதுசா பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க நல்ல உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, பட் அவங்க பேசக்கூடிய சில குறை நிறைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் என்ன செய்யறது, இதெல்லாம் சொன்னா நல்லாவா இருக்கு அப்படின்ட்டு அப்படியே சைலண்டா போயிடுவீங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் அழகா ஸ்கேன் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலும் திறமையும் மேன்மையும் இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள் நீங்க. விடாமுயற்சி உங்களுக்கு அதிகம். ஒன்று நினைச்சீங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட். எப்படி சொல்லணும்னா, நீங்க செய்யற வேலை ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும், தெளிவா இருக்கும். உங்களுடைய செயல்கள் ரொம்ப தெளிவா இருக்கும். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க உடுத்தக்கூடிய ஆடையில இருந்து உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து மற்றவங்க பார்த்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா தெளிவா உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் செயலும் ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்து பார்த்து ஒவ்வொன்று செய்வீங்க. செலக்ட் பண்றதும் ஒன்று வந்து பிடிச்சாதான் செலக்ட் பண்ணுவீங்க, பிடிக்காட்டி விட்டுருவீங்க. ஏன்னா அது இன்னொரு டைம் கூட வாங்கிக்கலாம், ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகலாம்னு நினைக்க மாட்டீங்க. எதுவுமே ஒரு ஹை கிளாஸா, ஒரு குவாலிட்டியா, ஒரு தெளிவா இருக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அது என்னவோ தெரியல, Kanni Rasi அன்பர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையில தான் எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய ரீதியில சில மேன்மைகளா உங்களுக்கு லைஃப் அமையல. பல பேர் அந்த பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த பாதிப்புகள்னால இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய செயலும் உங்களுடைய ஸ்பீடும் நீங்க பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தும் அதற்குரிய முயற்சிகள் கைக்கூடி வராமலேயே இருக்கு. ஏதோ உங்களுக்காக நீங்க வாழ்ற மாதிரி தெரியல, மற்றவங்களுக்காக இதை நாம் அடுத்து அடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க. இந்த Kanni Rasi என்பது பெண்களுடைய வாழ்க்கையில் என்னன்னா, சாதாரண ஒரு விஷயம் அவங்க கையில கொடுத்தா கூட அது பெரிய லெவல்ல ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்து ஹை லெவல்ல நிறுத்திடுவீங்க. அந்த மாதிரி தான் நிறுத்துவீங்க. அந்த லெவலுக்கு எல்லாத்தையும் டாப் பொசிஷனுக்கு கொண்டு வந்துருவீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு, அந்த சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்கு. இதுல குறிப்பா சொல்லணும்னா Kanni Rasi அன்பர்களுடைய ஆண்கள் பொறுத்தவரையிலும் ஸ்பீட் அதிகம், தெளிவு அதிகம், விடாமுயற்சி அதிகம். ஏதோ ஒண்ணு பிறந்தோம் ஏதோ ஒண்ணு செஞ்சா போதும் நினைக்க மாட்டீங்க, பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராகு பிளஸ் கேது கரெக்டா ஜென்மத்துல நின்று, அதற்கு முன்னாடி எட்டாம் வீட்டுல ராகு பிளஸ் கேது குடும்பஸ்தானத்துல நின்று கடந்த மூணு வருஷம் நீங்க பட்ட பாடு கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. ஒரு புறம் இந்த ராகு கேது, மறுபுறத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்தாரு. அர்த்தாஷ்டம சனி நடந்தார். அது ஒரு அஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஏழு வருஷமா ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதை விட கஷ்டங்களை கடக்கணுன்றது ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ இழப்புகள், அவ்வளோ மன உளைச்சல்கள், இன்னைக்கு கடன் சுமைகள் அதிகமாகி அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியல, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறதுன்னு தெரியல, இதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியுமா, நம்ம இலக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமா, நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வேலையில இருக்கிறோம், அந்த வேலையில அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி எடுத்து தனக்கு பின்னாடி வரவங்க முன்னாடி போறாங்க, தான் அதே இடத்துல நிற்கக்கூடிய நிலைமை, இருக்கிற வேலையே சிலருக்கு பறிபோகி இன்னைக்கு அந்த வேலை மீண்டும் கிடைக்குமான்னு நினைச்சு ஏக்கத்துல இருந்து கிடைச்ச மீண்டும் கிடைச்ச வேலையும் நிலையில்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள், மொத்தத்துல மாறி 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 பிரச்சனைகள், குடும்ப ரீதியில அமைதி இல்லாத அளவுக்கு மன உளைச்சல், நம்பிக்கை துரோகம். உண்மையை சொல்லணும்னா சில விஷயங்கள் வந்து நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி வரீங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் மனசுல போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு விதத்துல நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருந்த உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவானது பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நாள் அன்று இந்த பெயர்ச்சி ஆகுது. ஒரு வருடத்திற்கு மிதுனத்துல தான் இருக்க போறாரு. பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்த குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு வந்து அவரது பார்வை உங்க குடும்பஸ்தானத்துல விழுது. அப்ப குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல ரெண்டாம் வீட்டுல விழக்கூடிய இந்த பார்வையால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கன்னிராசி அன்பர்கள் முழுவதும் ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா முடிக்காம விட மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தவங்க, விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க, இந்த வாழ்க்கை விஷயத்துல கொஞ்சம் நீங்க இறங்கி போய் மீண்டும் சமரசமா பேசி இந்த லைஃபை சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி எடுங்க. அது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்ல, ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பேஸ் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு அந்த குடும்பஸ்தானத்துல விழக்கூடிய இந்த பார்வையால் குடும்ப விருத்தி கிடைக்கும். ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு போன தெய்வமும் கும்பிட்ட தெய்வமும் போன கோயில்ல இருக்கக்கூடிய அந்த நீங்க செய்த அந்த பரிகாரங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு விமோசனம் கிடைச்சி உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகிடும். குடும்ப விருத்தி கிடைக்க போகுது. தனம் செல்வம் செல்வாக்கு உயர போகுது. அப்ப என்னன்னா நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரத்துல அசால்ட்டா இருந்தீங்கன்னா வேலையே பறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. பத்தில் குரு இருந்தால் பயபக்தி இருக்கணும். நல்லா புரிச்சுக்கிங்க. பத்தாம் வீட்டுல குரு இருக்கிறாரு. பயபக்தியோட உங்களுடைய வேலையை செய்யுங்க. பயபக்தியோட உங்க தொழிலை அடுத்து அடுத்து கொண்டு போங்க. கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாலும் குருவால கொடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். அந்த பத்தில் குரு இருந்தால் அவர் நியாய தர்மத்தோட நடந்துக்குவார். அப்போ அந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, மனசுல வச்சுக்கிங்க. அப்போ பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அது பார்வை குடும்பஸ்தானத்துல விழுறதுனால தனம் செல்வம் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்கு. அவரது பார்வை அடுத்தது விழக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது டிகிரியில உங்களுக்கு நாலாம் இடத்துல விழுது. நாலாம் இடம்ன்றது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அந்த இடத்துல விழுறதுனால அந்த பார்வையால உங்க வளர்ச்சி பெருகும், உங்க முன்னேற்றங்கள் பெருகும். அது மட்டும் இல்ல, பூமி, வீடு, அதாவது இடம் வாங்குற பாக்கியம் கிடைக்கும். இல்லைன்னா வீடு கட்டுற வாய்ப்புகள் உண்டாகும். இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இதுல எதையாவது ஒண்ணு செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. தாய் சார்ந்த தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் சரியாகிடும். தாய் வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய மனச்சச்சலங்கள் நீங்கி அந்த வழியில வரக்கூடிய உங்களுடைய சொத்துக்கள் இருந்தால் வந்து சேரும். அதுலேயும் இந்த நான்காம் பாகம் வண்டி வாகனங்களுக்குரிய ஒரு இடம். அதனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பட் எது செஞ்சாலும் அந்த வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டில சனி இருக்கார். அப்ப கண்டக சனி ஒரு பக்கம் இருக்கு, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப கண்டக சனி அந்த இடத்துல இருக்கும் பொழுது நட்பு, கணவன் மனைவி பிளஸ் உங்களுடைய கிளைண்ட், இவங்க விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் அசால்ட்டா நீங்க அலட்சியமா ஒரு லூஸ் டாக் விட்டா கூட பெரும் பிரச்சனையா மாறிடும். அதை மனசுல வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்துல ஒன்பதாம் பார்வையா விழுது. சத்ருன்றது என்ன? ஒருத்தருடைய கடன், ஒருத்தருடைய நோய், ஒருத்தருடைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள். அப்போ இங்க கடன் தேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். அதனாலே உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். திடீர் யோகமோ திடீர் அதிர்ஷ்டமோ, கேட்ட இடத்துல பணம் வர்றதோ, கேட்ட லோன் கைக்கூடி வர்றதோ, இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் உங்களை விட்டு விலக போகும்.
ஏன்னா தடைகள் நீங்கி உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுத்து சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு ஆல்ரெடி இப்போ உண்டா இருந்திருக்கும், இல்லைன்னா இப்போ உருவாகும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். ஆனாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு செய்யுங்க, தப்பில்லை. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். கடிச்சா கிளம்பிடுங்க, அந்த வாய்ப்பு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறங்க, நீங்க சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டேன், இப்பவும் மன உளைச்சல் இருக்கிறேன், எப்படி பிரச்சனை விட்டு வெளியில் வர போறேன்னு தெரியல, இருக்கிற வேலையே குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை பத்தி நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் பயபக்தியோட உங்களுடைய செயல்களை தெய்வத்து மேல பாரத்தை போட்டு போல்டா இறங்கி செயல்படுங்க. குரு பகவானது பார்வை நல்ல இடத்துல விழுது. கண்டிப்பா நீங்க படக்கூடிய எந்த ரிஸ்க், அந்த பட்ட பாடுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமா தீரக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அதுவும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி கைக்கூடலையே நினைச்சீங்கன்னா கைக்கூடி வந்துடும். கவலைகள் வேண்டியதில்லை. குறிப்பா சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிலருடைய வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா வயிறு அல்சர் சம்பந்தப்பட்ட விஷயம், அடி மனசு, அதாவது நேரத்துல உங்களுடைய ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகள் இருந்து அழகா மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். மேற்கொண்டு கொடுத்த பணம் கைக்கு வரலையே நினைச்சவங்களுக்கு அந்த பணம் வந்து சேரக்கூடிய வழியும் உங்களுக்கு பிறக்கும். மொத்தத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல மேன்மைகள் உண்டுன்றது நிச்சயம். ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, சனி ஏழாம் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்போ கண்டக சனி நடந்துகிட்டு இருக்கு. கண்டக சனி இருக்கிறதுனால நம்ம பிரச்சனைகளை சந்திப்போமா நினைச்சா நீங்க சனியவே பார்த்துட்டு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். அந்த சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி பிளஸ் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டுல இருக்கிறார், வாஸ்தவம் தான். பட் அதே சமயம் அதே ஆறாம் வீட்டிற்கு ராகு கேது பெயர்ச்சியாக போறாங்க. மாபெரும் பலம் உங்களுக்கு அந்த இடத்துல கைக்கூடி வரப்போகுது. அந்த ராகு கேது பெயர்ச்சி பத்தி அடுத்த காணொலியில உங்களுக்கு நான் விளக்கமா நான் சொல்ல போறேன். அப்ப இந்த ராகு இந்த ஆறாம் வீட்டிற்கு வரும் பொழுது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறங்கி போல்டா செயல்படுங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் நீங்க அடைய போறீங்க. ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறும். ரொம்ப நாள் முயற்சிகள், திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை கண்டு யார் அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். அதனால கன்னிராசி அன்பர்கள் மிக துணிச்சலுடன் இறங்கி செயல்படலாம். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் நிச்சயம்.